ஓம் கங்கணமதே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். அப்பா, இன்று மாலை எங்கள் ஸ்கூலில் சில்ட்ரன்ஸ் டே செலிப்ரேஷன் நடக்குதுப்பா. அதில் நேரு மாமாவை போல ட்ரெஸ் செய்து அவரைப் போல பேசி அதில் பங்கு பெற வேண்டும்பா என்றான் ரவி. சரிப்பா, நான் உனக்கு நெஹ்ரு ட்ரெஸ் வாங்கி வரேன் ரவி என்றார் அப்பா அரவிந்த். இப்பத்தானே தீபாவளிக்கு ரெண்டு ட்ரெஸ் வாங்கினான் ரவி, இப்போ இதுக்கு வேறயா? அதெல்லாம் முடியாதுப்பா, நீ ஒன்றும் அந்த ஃபங்க்ஷன்லே பார்ட்டிசிபேட் பண்ண வேண்டாம் என்றாள் அக்கா ராதா. என்ன ராதா நீ, சின்ன பையன் ரவி, அவன் ஆசைப்பட்டு கேட்கிறான், நீ ஏன் அதை தடுக்கிறேம்மா கேட்டாள் அம்மா அமுதா. அப்படின்னா எனக்கும் ஒரு ட்ரெஸ் வாங்கித்தாங்க என்றாள் ராதா. இந்த போட்டா போட்டி எல்லாம் படிப்பிலே இருந்தால் நல்லா இருக்குமே என்றார் அப்பா அரவிந்த். ஓகேப்பா, நான் அடுத்த முறை ரவியை விட நிறைய மார்க் வாங்குறேன்ப்பா என்றாள் ராதா. என்னங்க, அப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே ட்ரெஸ் வாங்கி வாங்க என்றாள் அமுதா. ஓகேம்மா, நான் கடைக்கு போய் வரேன் என்று சொல்லி சென்றார் அரவிந்த். என்ன அமுதா, உன் சத்தம் எங்க வீடு வரை கேட்கின்றதே, என்னாச்சு? கேட்டுக்கொண்டே வந்தாள் பக்கத்து வீட்டு பத்மா. அதை ஏன் கேட்கிறே பத்மா என்ற அமுதா நடந்ததை சொன்னாள். இந்த காலத்து பிள்ளைகளே அப்படித்தான், என்ன செய்கிறது என்றாள் பத்மா. நான் மாலை எங்க சோமுவும் அந்த ஃபங்க்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்றான் அமுதா என்றாள் பத்மா. சூப்பர் ஆண்டி, அப்போ மாலை நானும் ரவியுடன் ஸ்கூல் வருவேன், ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும் போல இருக்கே, பார்ப்போம் என்றாள் ராதா. சரி, இந்த அமுதா முறுக்கு மாவு பேலன்ஸ் இருந்தது, முறுக்கு சுட்டேன், அதான் உங்களுக்கு கொடுக்க எடுத்து வந்தேன் அமுதா என்றாள் பத்மா. Thanks aunty. அம்மா சுட்ட முறுக்கு பாதிக்கு மேலே இந்த ராதா தான் சாப்பிட்டாள், எனக்கு வெறும் நாலு முறுக்கு தான் தந்தா, இதிலே உனக்கு தரமாட்டேன் போ என்றான் ரவி. நீ என்னடா எனக்கு தர்றது என்று ஒரு முறுக்கு எடுத்து விட்டாள் ராதா. இங்கே பாருங்கம்மா என்றான் ரவி. ஆரம்பிச்சிட்டீங்களா உங்க சண்டையை? ஏய் ராதா, நீ பெரிய பெண் தானே, அவனுக்கு எப்பப்பாரு அவனிடம் சரிக்கு சரி சண்டை போடுறதே உனக்கு வேலையா போச்சு. நம் தம்பிதானே, சரி விட்டு கொடுப்போம் என்ற எண்ணமே இல்லையே உனக்கு, சத்தம் போட்டாள் அமுதா. போங்கம்மா, அவனை ஒண்ணுமே சொல்ல மாட்டீங்களே நீங்க, அவன்தானே உங்க செல்லம், கோவப்பட்டாள் ராதா. என்ன சத்தம் இங்கே? உங்க சத்தம் அங்கே வரை கேட்கிறதே என்று சத்தம் போட்டார் அரவிந்த். எல்லாம் வழக்கமான சண்டை தாங்க, எவ்வளோ சொன்னாலும் ரெண்டு பேருமே கேட்க மாட்டேங்கிறாங்களே, நான் என்னங்க செய்யறது என்றாள் அமுதா. சரி சரி வாங்க, ரெண்டு பேருக்குமே நான் ட்ரெஸ் வாங்கி வந்துட்டேன் என்றார் அரவிந்த். மாலை மூணு மணிக்கெல்லாம் பள்ளியில் எல்லா மாணவர்களும் வந்துவிட்டார்கள். நேரு வேடமிடும் மாணவர்களுக்கு மேக்கப் மேன் பள்ளியில் ஏற்பாடு செய்திருந்தார்கள். போட்டியில் பங்கு பெறும் மாணவர்களுக்கு நேரு மேக்கப் போட்டு முடியவே நாலரை மணி ஆகிவிட்டது. ஐந்தரை மணியளவில் விழா தொடங்கியது. முதலில் இரண்டு சிறுமிகள் இறைவணக்கம் பாடினார்கள். அடுத்து ஒரு சிறுமியின் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. அதற்கு பின் மாணவர்களின் எங்கள் நேரு மாமா நிகழ்ச்சி. ஒவ்வொரு மாணவரும் நேரு மாமாவை போல் வேடமிட்டு அவரைப் போல பேசி நடித்தனர். நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் பரிசு வழங்கினார்கள். பரிசு வாங்கி கொண்டு படியில் இறங்கும் போது பேண்ட் தடுக்கி கீழே வீழ்ந்தான் ரவி. டேய் ரவி என்று ஓடிச் சென்று அவனை தூக்கினாள் ராதா. என்னடா ரவி, பார்த்து வரக்கூடாதாடா? கொண்டா அந்த பரிசை, நான் வைத்திருக்கேன் என்று வாங்கி கொண்டு அவனை கைத்தாங்களாக மெதுவாக அழைத்து வந்தாள் ராதா. ரொம்ப வலிக்குதாடா ரவி என்றாள் கேட்டாள் ராதா. இரு ஒரு நிமிஷம், நான் ஃபர்ஸ்ட் எய்ட் ரூம் போய் அங்கிருந்து உன் காயத்துக்கு மருந்து வாங்கிட்டு வரேன்டா என்று ஓடினாள் ராதா. ரவியின் காலில் காயம் துடைத்து மருந்து வைத்தாள் ராதா. இங்கே பாருங்களேன் நம்ம பாச மலர்களை என்றாள் அம்மா அமுதா. வெரி குட் ராதா என்றாள் அரவிந்த். எங்க ராதாக்கா மாதிரி வருமா என்று தன் வலியை மறந்து சிரித்தான் ரவி. போடா ரவி என்றாள் ராதா. இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டு களியுங்கள். நன்றி.